சூனியம் என்ற இஸ்லாத்துல இருக்கிறா ஓர் இருக்கிறது ஹதீஸ்ல மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு ஆனா ஒரு விடயத்தை நாங்கள் எல்லாரும் விலகிக்கொள்வோம் சூனியம் என்றது நாங்க இன்றைக்கு நினைச்சிக்கிற மாதிரி அது ஒரு வகையான கண்கட்டி வித்த என்று சொல்ற அளவுல அப்படியான ஒன்று அல்ல அதாவது சூனியம் என்ற இந்த அரபு வார்த்தைக்கு ஒரு ஆண்ல இந்த வார்த்தை வந்திருக்குது பல இடங்கள்ல இந்த வார்த்தைக்கு நீங்க மொழிபெயர்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா இங்கிலீஷ்க்கு அதுக்கு தமிழ்ல சொல்ல இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க மெஜிக் இதுதான் ட்ரான்ஸ்லேட் பண்ணப்படும் மெஜிக் என்றது அந்த வார்த்தை உண்மையிலே சூனியமா அது உண்மையா சூனியத்துடைய அசலான தரத்தை அல்ல மெஜிக் என்ற வார்த்தை அதை நாம விளங்கி வச்சிக்கிற அதை நாங்க இங்கிலீஷ்ல இருந்து எங்களோட தமிழ் பாசிக்கு நாங்க மொழிபெயர்த்தோம் கண் கட்டி வித்த கண்ணை கட்டி வித்த காட்டுறது என்றதை நாங்க விளங்கிக்கிற மெஜிக் உண்மையிலேயே சூன்யம் என்ற அதுவாண்டு கேட்டா உண்மையிலேயே அது மாத்திரம் அல்ல அது அல்ல யதார்த்தத்தில் அது அல்ல சூன்யம் என்ற அது ஒரு வேறொரு வீதியில் எனவே இந்த மொழி சரியான புகழ் சரியான மொழிபெயர்ப்பாங்க அதாவது குரானுடைய ஆயத்துக்கு வெறும் டிரான்ஸ்லேஷனை மட்டும் மொழிபெயர்ப்பு மட்டும் பார்த்து நாங்க குரானுடைய அர்த்தங்களை விளங்க போனோம் என்றால் நாங்க வழித்தவறிவோம் அதற்குரிய தெளிவ உலமாக்கல் அணுகி அதற்குரிய முறையாக உலமாக்கல்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள விட தெளிவு அடிச்சு கொள்வோம் எனவே இது ஒரு தனியொரு தலையங்கம் இது இதாலே மக்கள் பாதிக்கப்படுறாங்க ஆனால் அந்த பாதிப்பும் சுயமாகவே அந்த சூன்யம் செய்ய செய்யக்கூடியவர்களால செய்ய ஏழுமா என்று பொற ஆணை சொல்லுது நான் ஆரம்பத்துல சொன்ன அதே விடம்தான் அந்த சூன்யம் செய்யக்கூடிய எவராலையும் எவருக்கும் ஒரு தீனி வைக்க முடியாது அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் அந்த அல்லாவுடைய நாட்டம் இன்னொண்டு இருக்கிறது அந்த அல்லாஹுடைய ஒரு அனுமதி இருக்கிறது எனவே அந்த அனுமதி இல்லாமல் அந்த அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒரு சூன்யமும் எனக்கு பண்ணிக்காது அது அனுமதியான உண்மை சொல்லுவாங்க அதாவது யாருக்கு அல்லாவின் பேர்ல ஒரு நம்பிக்கை ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை இருக்குமோ அசைக்க முடியாத குறிப்பா இந்த கதிர் அல்லாவுடைய ஏற்பாட்டின் பேர்ல ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை இருக்குமோ அவர்களை இந்த அந்தரங்கமாக ஏற்படக்கூடிய காரணங்கள் இருக்கிறது இதால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருந்து பெரிய பெரிய அளவு அவர் பாதிக்கிறத தப்பிக்கொள்வாங்க அவர் அதிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுகிறார் ஏன் அவருடைய அந்த நம்பிக்கை இது அனைத்தும் தகுடுபடியாக அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது இந்த அந்தரங்கமான ஒரு காரணம் சூன்யம் இதால பாதிப்பு இருக்கிறதா ஓ அம்மாவுடைய நாட்டத்தின் பிரகாரம் அனுமதி பிரகாரம் தீங்குகள் உண்டாகுது இதுக்குரிய ட்ரீட்மெண்ட் மூலம் தீர்வுகள் இருக்குது அது இந்த குத்துபா உள்ள சொல்றது அதுவும் ஒரு விரிவான ஒரு